தம்பி பாசித்து அப்படிங்கிறாங்க எனது அருமை செல்லம் சுதா அவர்கள். எங்கே போயிருக்காங்கன்னு தெரியலையே. அப்பா செல்லும் இல்லை, செல்லு அப்பா எடுத்துகிட்டு போயிட்டாரு கடைக்கு. இல்லைன்னா கூட பேசுவேன். பாசித்தையும் காணோம். அப்போ நாங்கள் மொத களை வெட்டும்போது சிரமமாக தெரியும். ஏன்னா கடலப்பயித்துல பற்றாமல் அந்த செடியில் பற்றாமல் கவனமாக வெட்டணும். அதனால முதல் களை வெட்டுவது வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக வெட்டணும். அந்த களை வெட்டும்போது லைட்டாக ஒரு ஒரு செடியில் பூ இருக்கும், நம்ம பார்த்து நிதானமாக களை வெட்டணும். அப்படி வெட்டும்போது அந்த புல், இந்த கோரப்பில்லு, அருகம்பில்லு, வேறு இதர களைகள்லாம் இருக்கும். அதெல்லாம் நம்ம நல்லா செதுக்கி எடுத்துடணும். எடுத்துட்டு கவனமாக செடியில் கால் வச்சிடாமல் வெட்டணும். களை துரட்டி அப்போ வந்து மொத களைக்கு வந்து துரட்டி வந்து கொஞ்சம் ஊசி மாதிரி இருக்கும். ஏன்னா செடியில் பத் பற்றாமல் வெட்டுறதுக்காக ஊசி மாதிரி துரட்டி வச்சுருப்பாங்க. அப்புறம் ரெண்டாவது களைக்கு இப்போ தான் நேரடியாகவே பார்த்தீங்களே நீங்கள், நிறையா வீடியோவில் போட்டிருக்கேன். ரெண்டாவது களைக்கு மண்ணை அணைச்சி வெட்டணும். அந்த பூ வரும்போது மண்ணை ஒவ்வொரு கடலச்செடியிலையும் நம்ம இது வந்து கையால் தான் வேலை செய்ய முடியும். நம்ம எல்லாத்துக்கும் மிஷின் வந்துடுச்சு. இந்த மண்ணை அணைச்சி வெட்டுறதுக்கு மட்டும் மிஷின் வரல. ஏன்னா செடி நம்மளுக்கு வந்து தூர் கிட்ட கிட்ட இருக்கும், நிறைய செடி இருக்கும். அதனால கைப்பட்டாதான் கடலை செடிக்கு மண் அணைச்சி வெட்ட முடியும். துரட்டிலே அப்போ வந்து கொஞ்சம் அகலமான துரட்டியாக இருக்கும். அது நம்ம கை அகலத்துக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதை வச்சு நல்லா கும்ம கும்மலா ஒவ்வொரு செடிக்கும் செடியவும் நசுக்காமல் லைட்டாக வளைச்சி பிடிச்சிக்கிட்டு அணைச்சி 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 அப்படியே வெட்டணும். இடையில புல் வருதா புல்லை பிடுங்கி வெளியில் போடணும். புல்லை பிடுங்கி ஒரு இடத்துல மொட்டா போடணும். இடையில வந்து கீரை இருக்கும், மகிழி கீரை, குமுட்டி கீரை இதெல்லாம் இருக்கும். அப்படியே என்ன செய்வோம், நம்ம புடவையை எடுத்து மடித்து சொருவிக்கிட்டு அந்த கீரையை ஒரு கையில் லாவி எடுத்து போட்டுக்கிட்டு ஒரு வேலையில் ஒரு களை வெட்ட போகிற வேலையில் கடலை செடியும் நசுங்காமல் பார்த்துக்கிறணும், கடலைக்கு மண் அணைக்கணும், களையை வெட்டி ஓரமாக போடணும், களையை வெட்டி புல் அரைச்சி வெட்டிட்டு நம்ம கையில் தான் அரைச்சி போடணும். அதுலேயே நம்மளுக்கு வந்து கீரை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த அந்த கீரையெல்லாம் கிடைக்க மாட்டேங்குது. நான் இப்போ போயிருந்தப்போ கூட கேட்டேன், அவங்க கடலை செடியை கேட்டப்ப மகிழ்கீரையெல்லாம் அத்து மச்சு போச்சுமா, மருந்துக்கு கூட மகிழ்கீரை கிடையாது அப்படிங்கிறாங்க. பிடுங்கி வச்சு அந்த அக்கா காட்டினாங்க பாருங்க. அந்த கீரையை நம்ம இலவு கையில் கீரைன்னு வர்ற அனைத்துமே நம்ம சாப்பிட்லாம், நல்லா இருக்கும். அதெல்லாம் வந்து எந்த உரங்களும் போடாமல், கடலைக்கு கூட இப்போல்லாம் நிறையா மகசூல் வேணும் அப்படின்னா உரம் போடுறாங்கல்ல, பூச்சியை தான் அரிச்சா போடுவோம் நாங்களாம். இப்போ நம்ம எங்கள் வீட்டில் இங்கே நான் கும்பகோணத்துலேயே அங்கே ஒரு திடலில் கடலை போட்டிருந்தேன். இங்கே என்னென்னா நம்ம டவுனாக இருக்கிறதுனால பக்கத்தில் வந்து கரும்பு கொல்லை இருந்துச்சு. அதுலேருந்து பெரிய பெரிய பெருச்சாளி வந்து வந்து நல்லா கடலப்பயிர் வர வர நோண்டி தின்னுபிடுது. அதனால எங்கள் வீட்டுக்காரவங்க என்ன செஞ்சாங்க, நம்ம சாய்மல்ல போய் அந்த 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 வாசத்துக்கு உள்ளே வராமல் இருக்கட்டும் அப்படின்ட்டு போட்டிருந்தோம். கடலையெல்லாம் நிறைய நல்லா ஒரு நாலு அஞ்சு சாக்கு கடலை வர்ற மாதிரி நம்ம வீட்டுக்கு ஆகட்டும் அப்படின்ட்டு போட்டிருந்தோம். இப்போ கடல அதுக்கெல்லாம் நாங்களாம் கூலிக்கு ஆள் இல்லை. எங்கள் வீட்டுக்காரவங்க வந்து எல்லாம் சுத்தம் பண்ணி பார் போட்டு பாத்தி பாத்தியாக கட்டம் கட்டமாக போட்டு வச்சுருந்தாங்க, தண்ணி போகிறதுக்கு அந்த வாய்க்கால் ரெடி பண்ணி. நான் என்ன செஞ்சேன், நான் வந்து களதரட்டியில் கொத்தி விட்டு போடுவோம். ஒரு கொத்து கொத்திட்டு ஒரு பயிர் எடுத்து அதில் போடணும். அது மாதிரி போட்டு தான் ஃபுல்லாக விளைய வச்சோம். நல்லா இருந்துச்சு, தலை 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 தலைன்னு. நான் தான் களை வெட்டினேன், கூலிக்கெல்லாம் விடலை. களை வெட்டி பருவம் பார்த்து மண்ணணைச்சி வெட்டி கடலையும் பிடுங்கியாச்சு. பிடுங்கி காய, தீபாவளி டைமாக வியாபாரத்துக்கு போகிற டயம் பிடுங்கி வீடு ஃபுல்லாக காய போட்டு, இந்த நாங்கள் ஜவுளி வியாபாரம் பார்க்குறோம் இல்லையா, அதனால் வியாபாரத்துக்கு போயிட்டோம். அது மாதிரி நம்மளுடைய ஒவ்வொரு தொழிலும் வந்து அவ்வளோ நல்லது. சரி, அப்புறம் இன்னைக்கு காலையில இருந்து நான் என்ன வேலை செஞ்சேன் அப்படிங்கிறத இப்போ நான் லைவ்லேயே உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன்.